கபிலதேவநாயனார் அருளிச் செய்த மூத்த நாயனார் திரு இரட்டை மணிமாலை. திருமுறைகளில் முருகப்பெருமானை பிள்ளையார் என்றும் விநாயகப் பெருமானை மூத்த பிள்ளையார், மூத்த நாயனார் என்றும் குறிப்பிடும் மரபு உள்ளது. பத்தாம் திருமுறை வரையில் மூத்த பிள்ளையார் ஆங்காங்கு வரும் திருப்பாடல்களில் மட்டுமே குறிக்கப்பட்டுள்ளார். ஆனால் பதினொன்றாம் திருமுறையில் இவரை பற்றி மூன்று நூல்கள் உள்ளன. அவை மூத்த நாயனார் திரு இரட்டை மணிமாலை, மூத்த பிள்ளையார் மும்மணிக்கோவை, திருநாரையூர் விநாயகர் திரு இரட்டை மணிமாலை என்பன. இவற்றை ஒருங்கு இணைத்து காண்டல் தக்கதாம். இவற்றுள் முன்னையது கபிலதேவ நாயனாராலும், இரண்டாவது அதிரா அடிகளாலும், மூன்றாவது நம்பியாண்டார் நம்பிகளாலும் அருளப் பெற்றனவாம். இவற்றுள் முன்னையதும் மூன்றாவதுமாக உள்ள நூல்கள் ஒவ்வொன்றும் இருபது பாடல்களை கொண்டுள்ளன. இடையதான மும்மணிக்கோவை இருபத்தி மூன்று பாடல்களை கொண்டுள்ளது. இம்முப்பெரும் பனுவல்கள் முதலான இரண்டும் பொதுவாக மூத்த பிள்ளையாரை பற்றி அமைந்திருப்பனவாம். மூன்றாவதாக உள்ளது திருநாரையூருள் எழுந்தருளியிருக்கும் பொல்லா பிள்ளையாரை பற்றியதாகும். இவற்றுள் மூத்த நாயனார் திரு இரட்டை மணிமாலை என்பது வெண்பாவும் கட்டளை கலித்துறையும் அடுத்தடுத்து தொடுத்து வர இருபது செய்யுட்களை கொண்டது. கபிலரால் அருளப்பெற்ற இம்மாலை திருவாக்கும் செய்கருமம் கைகூடும் என தொடங்கும் பாடலை முதல் பாடலாக கொண்டு உள்ளது. மூத்த பிள்ளையாரின் வடிவு, திருமால் மன்மதன் ஆகியவர்க்குள்ள உறவு, நிவேதன பொருட்கள், வழிபாட்டின் பயன் ஆகியவை இந்நூலில் குறிக்கப்படுகின்றன. பாடல் ஒன்று. திருவாக்கும் செய்கருமம் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆனை முகத்தானை காதலார் கூப்புவர் தம் கை. இதன் பொருள், செல்வத்தை பெருகச் செய்யும், செய்கின்ற வேலை வெற்றி பெறும், செம்மையான சொல் பெருக்கும், பெருமையை அதிகரிக்கச் செய்யும், சாரூப பதவியை கொடுக்கும். ஆதலால் தேவர்களும் யானைமுகக் கடவுளாகிய விநாயகப் பெருமானை அன்போடு வழிபடுவார்கள் என்பதாகும்.